Sir, Ranipet low budget மணி பேச பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து. அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கீழே வந்து பைக்கில் கீழே வந்ததுனால அவரால் ஷாப் வீடியோ போ போட முடியல. அதனால் இது வரைக்கும் என்னை பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கா நான் அடி அதிகமாக வந்து நான் வீடியோவில் வரது கிடையாது. அவர் தம்பி தான் நான் மணி. எனக்கு அவர் வர முடியாத சூழ்நிலைனால தான் நான் அந்த ஷாப் வீடியோ போகிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, பேசி டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி வண்டியை தரேன் பாருங்கள். அருமையான வண்டி maruthi eight hundred பாருங்கள். ரெண்டாயிரத்தி சாரிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். வெறும் நாற்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். நேர் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தர பாருங்கள். அருமையான வண்டி தான். தாராளமாக அஞ்சு பேர் போ போகிறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதே பெட்ரோல் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து இருபது கிடைக்கும் மைலேஜ். நல்லா தெளிவான வண்டி, டயரு சஸ்பென்ஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் வண்டி ரொம்ப தரமாக இருக்கும் சார். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர பாருங்க. அடுத்த வண்டி பாருங்கள், டாடா சுமோ ஜிஎக்ஸ் மாடல். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது சார். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரேன் சார். இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். A C, power steering, power window, central lock, roof A C, back wiper எல்லாம் வர டைப்பு, டாப் மாடல் வண்டி. ரெண்டு ஓனர் சார் இருக்குது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் Hyundai i ten. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர் சார். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன் சார். இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். A C, power steering, power window, touch set, reverse camera இருக்கும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஞ்சர் சார். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனரு. வண்டி தெல்லாம் தெளிவாக இருக்கும். ஜிஎக்ஸ் மாடல் தான், ஃபுல் ஆப்ஷன் வண்டி இதுவும். A C, power steering, power window, roof ஏசிலாம் வர டைப்பு. பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். டிடிஐ இன்ஜின் தான். வண்டி ரொம்ப தெல்லம் தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி விலை கேட்குறாங்க. எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணும் பண்ணி தரலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மாருதி எஸ்டீம் சார், டீசல் வண்டி. நேரில் வாங்க, ஒரு அறுபது அறுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துலாம் சார். வெரி ஃபைனலாக வரும் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு. அடுத்த வண்டி பாருங்கள், சுமோ கிராண்டு டீசல் வண்டி, பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, அந்த எஃப்சி இன்சூரன்ஸ் காசுக்கு லெஸ் பண்ணி எடுத்துறேன். வண்டியை கம்மி ரேட்டுக்கு எடுத்துறேன் வாங்க. அந்த இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. அது கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். கஸ்டமர் இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ சார், ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. வண்டி தெல்லம் தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பிஸ்னஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வண்டி விலை கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைரு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு owner, T surrender own board sir. இது வந்து மூணு லட்ச ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணுமோ பண்ணி தரேன் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா டவேரா, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீ போர்டு வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி சார் இது. ஆனுவல் டேக்ஸ் லைஃப் டேக்ஸு வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங்கு ரூப் ஏசிலாம் வர டைப்பு. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணுமோ பண்ணி தரலாம் சார். எல்லாம் எல்லாமே கரண்ட்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்ல இருக்குது சார். இன்னும் ஆறு மாதம் கரண்ட்ல இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. இல்லை நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க ஓன் போர்டு சரண்டர் பண்ணியும் கொடுத்துடலாம். சரண்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் செலவு வரும். சரண்டர் பண்ணாக்கா ஓன் போர்டு பண்ணிக்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஃபோர்டு பீஸ்டா பெட்ரோல் வண்டி சார் இது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்டார். நேரில் வாங்க, வெறும் எண்பதாயிரத்துக்கு பண்ணி தரேன் சார். யாருமே தர முடியாத விலைக்கு வெறும் எண்பதாயிரத்துக்கு. நீ டூ வீலர் விற்கிது ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு. வெறும் எண்பதாயிரத்து வண்டி தருவாங்க. நேரில் வந்து எடுத்துகிட்டு போங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு model Indica Vista, Quadrajet engine, A C power steering மட்டும் வர டைப்பு, ரெண்டு ஓனர் சார் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனரு, லிட்டருக்கு இருபது கிடைக்கும் டீசல் மைலேஜ். இது கஸ்டமர் கேட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரூபா நிற்கிறாரு. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தருவோம் பண்ணி தரேன் சார். அதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான். இதுவும் எல்எஸ் மாடல், ஏசி பவர் மட்டும் வர type, Quadrajet engine sir. T N twenty five number, Arni registration தான். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எழுபத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தருவோம் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்குறீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நிறைய பேர் ராணிப்பேட்டை போறீங்க, ராணிப்பேட்டை கிடையாது, ஆற்காடு தான் வரணும். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை போகிற ஹைவே ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு opposite திருச்செந்தூர் முருகன் cars. Low budget Saravanan, low budget மணி ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கும். நேரில் வாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் தான். பாருங்க, வெறும் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தாயிரம் வண்டி போடுறேன், அதுக்கு லோன் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நேரில் வாங்க, லோன் ஆப்ஷன் நமக்கு கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். வாங்க, அடுத்த வண்டி உள்ளே போய் பார்க்கலாம் எல்லாத்தையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வீடியோ இருக்கிற வண்டி மட்டும் கேளுங்க சார். நான் போடுற வீடியோவில் இந்த வண்டி மட்டும் தான் இருக்கிற ஆஃபீஸில், அந்த வண்டி மட்டும் இல்லாத வண்டிலாம் கேட்குறீங்க. கியா இருக்குதான்னு கேட்குறீங்க, ஃபார்ச்சுனர் இருக்குதான்னு கேட்குறீங்க. அந்த வண்டிலாம் நம்மகிட்ட கிடையாது. வந்தால் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. இது பாருங்க, அடுத்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, சிங்கிள் ஓனர் கண்டிஷன், சூப்பராக இருக்கும் சார் வண்டி. விஎக்ஸ்ஐ மாடல், பெட்ரோல், லிட்டருக்கு பதினெட்டு டு இருபது மைலேஜ் நல்லா கிடைக்கும். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாரு. வாங்க நேரில், ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணுமோ பண்ணி தரேன் சார். வண்டி பார்த்து செம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. டிஎன் not seven pH நாலாயிரத்தி அஞ்சு வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பரோட இருக்கு வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் சார், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர், எல்டி டாப் மாடல் வண்டி sir. A C, power steering, power window, central lock, back wiper வந்துடும். டீசல் வெஹிக்கிள், லிட்டருக்கு இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். சூப்பராக இருக்கும் வண்டி. அலாய் வீலோட இருக்கு பாருங்க வண்டி. கஸ்டமர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ட்ரையாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பாருங்க, ஷிஃப்ட் இருக்குது.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Swift sir, Swift V X I petrol. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணும் சார். இது வண்டி வண்டி நல்லா குட் கண்டிஷன் தான் வண்டி இருக்குது. பெட்ரோல் லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். ஸ்விஃப்ட் கிடைத்தா நீங்கள் ரொம்ப க அபூர்வமாக இருக்குது. நல்லா இருக்குது வண்டி பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ட்ரையாக கொடுங்க சார். நேரில் வாங்க. நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மி ரேட்டு தான். நேரில் வாங்க, இன்னும் எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தான் பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பாருங்க, Renault Duster four wheel drive sir. நாலு வீல் மூவிங் அந்த வண்டி. ஃபோர் வீல் டிரைவ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டி குட் கண்டி, தொண்ணூற்றி மூணாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும் வண்டி இது. இது கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ட்ரையாக பண்ணி தரேன் சார். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, one ten B H P, A C, power steering, power window, central lock, back wiper எல்லாம் வந்துடும். ஃபோர் வீல் டிரைவ் எல்லாமே. நாலு டைம் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது சார். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் தொண்ணூற்றி ஒம்பது மா ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் நம்பர் பி அறுபத்தி நாலு அறுபத்தாறு சார். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தருவோம் பண்ணி தருவாங்க. பாஸ் பண்ணிக்கோ. அடுத்த வண்டி பாருங்க, Hyundai Verna diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா second owner sir. Diesel litre இருபது கிடைக்கும் மைலேஜ். டாப் மாடல் வண்டி தான். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பாருங்க, Hyundai i ten, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனரு, வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு டாப் மாடல் மேக்னா வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, இண்டிகா விஸ்டா இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கலாம், குவாட்ராஜெட் இன்ஜின். அடுத்த வண்டி பாருங்க, டவேரா, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி வந்து பண்ணணும், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது, ரெண்டு ஓனர், வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுக்கலாம் அந்த வண்டியை. இது ம ஜென்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். பெட்ரோல் வண்டி, லிட்டருக்கு பார்த்தா உங்களுக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். ஹோண்டா அமேஸ் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model, single owner condition, diesel வண்டி, லிட்டருக்கு இருபது இருபத்தஞ்சு கிடைக்கும் மைலேஜ். நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஆறு லட்ச ரூபாய் தரலாம் சார் இந்த வண்டியை. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எல்பிஜி கேஸ் என்டார்ஸ்மெண்ட் இருக்க வண்டி, மாருதி WagonR. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். ஸ்பார்க் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தரலாம் அந்த வண்டியை. ஏ ஸ்டார் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்து வண்டி தரலாம் சார். ஐ டுவெண்ட்டி பாருங்க, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கிடைக்கும். Sports model, A C, power steering, power window, central lock, back வைப்பர்லாம் வர டைப். ஸ்போர்ட்ஸ்லாம் நல்லா இருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க. Scorpio பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்து கொடுக்கலாம் சார் இந்த வண்டியை. இந்த ஸ்பார்க் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, டாப் மாடல் வண்டி தான். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் பேஸ் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தரலாம் சார் இந்த வண்டியை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோ, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். இந்த விஸ்டா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டாப் மாடல், குவாட்ரா ஜெட்டு, வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்து வண்டி தரலாம் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்டோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு. பெட்ரோல் சார், லிட்டர் இருபது கிடைக்கும் மைலேஜ், எல்எக்ஸ்ஐ மாடல். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வேகன் போலோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரு, செகண்ட் ஓனர் கண்டிஷன் வண்டி இருக்குது. ஹைலைன் டாப் மாடல் வண்டி, டபுள் ஏர் பேக், ஏபிஎக்ஸ், அலாய்வில் வர டைப்பு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தரலாம் சார் இந்த வண்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்டோ. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வெறும் எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பாருங்கள், Swift Dzire, அருமையான வண்டி, லிட்டர் இருபது கிடைக்கும் மைலேஜ், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாலு லட்ச ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். லோனு லோக்கல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிறவங்களுக்கு நம்மளே லோன் பண்ணி தரலாம். இதுக்கு வந்து லோனே ஒரு மூணு லட்சத்தி ஐம்பது வரைக்கும் பண்ணி தரலாம் சார். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். என்னுடைய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எர்டிகா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன், வண்டி நல்லா இருக்கும். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன் சார். நிறைய பேர் இந்த இடம் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் தான். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை இப்போ ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்ல புதுசாக பிரிட்ஜு கட்டுறாங்க பாருங்க. பிரிட்ஜுக்கு நுழைவாயில் அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆஃபீஸ் தான், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நேரில் வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நம்மகிட்ட லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான். வண்டி நீங்கள் வீடியோ பார்க்குறது மட்டும் இருக்கிற வண்டி மட்டும் கேளுங்க, இல்லாத வண்டி கேட்காதீங்க. நிறைய ஃபோன் வருது, ஃபோன் எங்களால் எடுக்க முடியல. நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்து வண்டி எடுத்துங்க சார். டிஸ்பிளே நாலு நம்பர் தரேன், நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் சார்.